மீன் தொட்டில மீன்கள் இருக்கும். அந்த மீனுக்கு நீஞ்ச தெரிய வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா தொட்டிக்குள்ள அலையே அடிக்க போறது இல்ல. பசியே வராது. ஏன்னா சாப்பாடு அப்பப்ப மேல இருந்து போட்டுடுவோம். புயலோ பெரிய சூறாவளியோ ஒண்ணும் அடிக்க போறது இல்லை. அதை விட ஒரு பெரிய மீன் அதை லபக்குன்னு முழுங்கி தின்னுமா என்ன? ஒண்ணுமே கிடையாது. அந்த பூனையோட அம்மா, அந்த அந்த சின்ன மீனோட அம்மாவும் அப்பாவும் எங்க பிறந்திருப்பாங்க? தொட்டிக்குள்ள. அதனுடைய அம்மா அப்பா எங்க பிறந்திருப்பாங்க? தொட்டிக்குள்ள. தொட்டிக்குள்ளேயே தொட்டிக்குள்ளேயே இருந்து beautiful colour fish in an aquarium பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். ஆனா அதனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அதே சமயம் நீ திமிங்கலமான்னு யோசிச்சு பாரு. நீ திமிங்கலம்னா நீ எங்க இருக்கணும்? மீன் தொட்டிக்குள்ள இருக்கணும். If you are a whale, you belong to the ocean outside. வெளியில இருக்கக்கூடிய பெரும் மகா சமுத்திரத்துக்கு நீ சொந்தம். அப்படி போகும்போது சூறாவளி அடிக்கும், பெரிய புயல் காற்று அடிக்கும், சுனாமி அடிக்கும், எல்லாம் இருக்கும். அதையும் தாண்டி போகக்கூடிய சர்வ வல்லமை உங்ககிட்ட இருக்கு. நீ முடிவு பண்ணு. நான் வெறும் மீன் தொட்டியில இருக்கக்கூடிய அழகான மீன் தான். நான் பாக்குறவங்க எல்லாம் பார்த்து பார்த்து ஆஹா நல்லா இருக்கு நல்லா இருக்கு, அவ்வளவுதான். வேற ஒரு கொண்டாட்டமும் கிடையாது. அதே சமயம் உலகத்தினுடைய மிகப்பெரிய ஜீவியான திமிங்கலமாக மாறும் பொழுது எல்லா பிரச்சனையும் வரும். ஆனா எதை பத்தியும் கவலை கிடையாது. எல்லாத்தையும் எதிர்கொள்ளக்கூடிய எல்லா சக்தியும் எனக்கு இருக்கு.
லைஃப்னா கண்டிப்பா ஒரு கோல் இருக்கணும். அதுக்காக வெறித்தனமா ஓடணும். படிக்கிறதா இருந்தா வெறியோட படிக்கணும், விளையாட்டா இருந்தாலும் வெறியோட விளையாடணும்.